வணக்கம் நண்பா, மிஸ்டர் மாரிஸ் சேனலுக்கு வந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்பவுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை பத்தி தான் தெரிஞ்சுக்கிற போறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ அதனால தயவு செய்து இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம மிஸ்டர் மாரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆன் ஆப்ஷனை வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட டெம்ப்ளேட்ல ஒரு விஷயத்தை வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்க அக்கௌண்ட்ல ஜீரோ பேலன்ஸ் இருந்தாலும் உங்களால ஒருத்தருக்கு பணம் அனுப்ப முடியும். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிற போறோம். ஸோ UPI சம்பந்தமான ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ். ஸோ அதனால தயவு செய்து இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மறுபடியும் சொல்லிடுறேன், மிஸ்டர் மாரிஸ் சேனலுக்கு மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாருமே வந்து இப்ப UPI அப்படிங்கிறத தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கையில கேஸா வாங்கி யூஸ் பண்ணாம ஸோ இந்த மாதிரி UPI வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த UPIயை யாரு கண்ட்ரோல் பண்றா அப்படின்னு பார்த்தோம்னா, NPCI, அதாவது National Payment Corporation of India, அவங்க தான் வந்து இந்த ஒட்டுமொத்த UPIயுமே வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இனிமேல இருந்து, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல இருந்து உங்க அக்கௌண்ட்ல ஜீரோ பேலன்ஸ் இருந்தாலும் உங்களால ஒரு இடத்துல ஒரு ஷாப்புக்கு போறீங்க, ஒரு பொருள் வாங்குறீங்க, உங்க அக்கௌண்ட்ல அமௌண்ட் இல்லை அப்படின்னா கூட உங்களால பே பண்ண முடியும். பட் அதுல ஒரு கண்டிஷன் வந்து இருக்கு. ஸோ இங்க வந்து ஒரு கிரெடிட் கார்டு மாதிரி ஒரு ஆப்ஷனை வந்து UPI வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க வந்து உங்களோட பேங்க் போய் ஒரு இதுக்குன்னு ஒரு தனி அக்கௌண்ட் வந்து ஓபன் பண்ணணும். ஸோ அந்த அக்கௌண்ட்டை உங்களோட UPI ஐடியோட கனெக்ட் பண்ணி வைக்கணும். ஸோ அந்த UPI ஐடியோட கனெக்ட் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா, கனெக்ட் பண்ணணும், கண்டிப்பா கனெக்ட் பண்ணணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது நீங்க ஓப்பன் பண்ற அக்கௌண்ட் உங்களோட ஆல்ரெடி இருக்கிற அக்கௌண்டோட லிங்க் ஆயிருக்கும். ஸோ இந்த அக்கௌண்ட் UPIயோட லிங்க் ஆயிருக்கும். ஸோ இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்ககிட்ட உங்க அக்கௌண்ட்ல அமௌண்ட் இல்லைனாலும் இந்த ஒரு ஆப்ஷனை நீங்க போய் பேங்க்ல வந்து எனபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதாவது ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா, உங்களால ஈஸியா எந்த ஒரு இடத்துலையும் ஈஸியா வந்து ஜீரோ பேலன்ஸ்ல உங்களால அமௌண்ட்டை வந்து பே பண்ண முடியும். ஸோ இதை நான் வந்து எப்ப ரிட்டர்ன் தரணும் அப்படின்னு பார்த்தோம்னா, கரெக்டா 45 நாளுக்குள்ள மறுபடியும் வந்து கொடுக்கணும். ஸோ இதுதான் வந்து இதுல இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஸோ நீங்க வந்து 45 நாளுக்குள்ள கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான வட்டியும் வந்து கிடையாது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இதுதான் இங்க வந்து கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோல UPI சம்பந்தமான ஒரு ஸ்மால் அப்டேட் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம மிஸ்டர் மாரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்க இது மாதிரியான நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம மிஸ்டர் மாரிஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Good bye.